இது என்னது? பாசித் தம்பி அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டாருமா அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். பாசித் தம்பி. ஓ, வரும்போது கீழே விழுந்துட்டேன். ஏன் கீழே விழுந்தீங்க? பிளேட்ல தானே வந்திருப்பீங்க, ஏன் கீழே விழுந்தீங்க பாசித் தம்பி? அமெரிக்காவில் இருந்தாலும் பிளைட்டில் தான் வர போகிறீங்க. ஆஸ்திரேலியாவில் இருந்து வந்தாலும் ஃப்ளைட்டில் தான் வர போகிறீங்க. விமானம் அப்படி ஏறினா சைன்னு வரலாம். ஏன் கீழே விழுந்தீங்க சுதா அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. அது வெறும் கருப்பு தான் வந்திருக்கு, வர்ற வழியே உத்தி. அது வெறும் கருப்புத்தான் வந்திருக்கு, வர்ற வழியிலே ஊத்திக்கிச்சு சகோதரி அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியல, சகோ அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் பாசித் தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். நம்ம மைக் திருநெல்வேலியிலேருந்து நம்ம மைக்கேல் தம்பி கேட்குறாங்க, என்ன வேலை செய்கிறீங்க மேடம் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து என்னோட சேனலில் போய் பாருங்கள், Bakkiyam creation சேனலில் நீங்கள் பாருங்கள். டெய்லரிங் வீடியோ போட்டிருக்கேன், ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு டெய்லர் தான். ஆரி ஒர்க் போட்டு அந்த திருமண ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். யாருக்கிட்ட போட்டிருந்தாலும் நாங்கள் தச்சு கொடுப்போம். நம்ம விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் சமையல் வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறையா ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். நம்மளுடைய தொழில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட சேனல் தான். சுதா அக்கா, இனிப்பான சிக்கன் கிரேவி எங்கே? அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க தம்பி. நான் தம்பி நான் தான் சொல்லிவிட்டேன், உங்க கல்யாணத்துக்கு வந்து செஞ்சு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்க மேலூர்ல கல்யாணம் வச்சீங்கன்னா நிச்சயமா நம்ம Sudha sister, Anitha sister, Jothi sister, Priya sister எல்லாருமே வருவோம். நம்ம ஜெசிமா சிஸ்டர், ஜெசிமா அம்மா வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க, லைவ்ல வந்து நான் வந்து உங்களுக்கு பேசுகிற மாதிரி நீங்கள் லிங்க் கொடுத்து வைங்க, கம்யூனிட்டியில் அந்த இதில் போய் கொடுத்தீங்கன்னா நான் வருவேன் உங்களுக்கு லைவுக்கு அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நேராக அவங்க லைவ்லேயே வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக சொன்னாங்க. அது எப்படி கம்யூனிட்டிக்குள்ளே போகிறதுன்னு இனிமேல் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். கல்யாணத்துக்கு வந்து செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். நம்ம பார்சல் அனுப்புகிறேன்னு சொன்னீங்களே, பாசி தம்பி கேட்குறாங்க, பார்சல் அனுப்புகிறேன்னு சொன்னீங்களே சுதாம்மா, ஏன் அனுப்பலை தம்பிக்கு? நிறையா நீங்கள் வந்து வெல்லம்லாம் போட்டு ஜீனி போட்டு 1 கிலோ சிக்கனுக்கு நல்லா இனிப்பாக செஞ்சு பார்சல் அனுப்பி விட்றேன்னு சொன்னீங்களே, ஏன் அனுப்பலைன்னு கேட்குறாங்க. அனுப்புகிறேன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறது நம்ம? அனுப்பி வச்சிருங்க. அட்ரஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்களா தம்பி? அமெரிக்காவில் குறுக்கு தெரு என்னென்னமோ அட்ரஸ் சொன்னீங்களே, ஆஸ்திரேலியா ரோடு, அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க, அவங்க அனுப்பி வைப்பாங்க. தம்பி ஒரு கேள்வி கேட்டுட்டு அதுக்குள்ள எங்க எங்க.